வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு செங்கல்பட்டுல பாஜகவுடைய ஆலோசனை கூட்டம் நடந்துச்சுல, இந்த ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலையும் கலந்துக்கிட்டாரு. மார்னிங் செஷன்ல கலந்துக்க முடியல, ஏன்னா அண்ணாமலை டெங்கு ஃபீவர்னால பாதிக்கப்பட்டதுனால அவர் ஆஃப்டர்நூன் செஷன் தான் வந்தாரு. டெங்கு ஃபீவர் அப்படி இருந்தாலும் அந்த மீட்டிங்ல அண்ணாமலை வந்து கலந்துக்கிட்டாரு. ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அண்ணாமலை வந்தோடனேயே அண்ணாமலை அந்த நிர்வாகிகள் மத்தியில் ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துட்டு அண்ணாமலை சில நிர்வாகிகளோட பேசிட்டு பிறகு புறப்பட்டு வந்து போயிட்டாரு. ஏன்னா அண்ணாமலை கொஞ்சம் உடம்பு முடியல, கூடிய விரைவாக அண்ணாமலை கம்பேக் வந்து கொடுப்பாரு. அண்ணாமலையுடைய உடல்நலம் கூடிய விரைவாக சரியாகணும் அப்படிங்கிறத இறைவன்ட்ட வேண்டிட்டு, ஏன்னா நல்ல ஒரு லீடர் அவர், நல்ல போல்டான ஒரு பொலிட்டீஷியன், தமிழக அரசியலுக்கு தேவைப்படக்கூடிய பொலிட்டீஷியன் அண்ணாமலை. அதனால டெஃபினட்டா கூடிய விரைவாக அவர் வந்து ரெக்கவர் ஆவாரு. இப்போ விஷயத்துக்கு வரலாம். இன்னைக்கு நடந்த பிஜேபி மீட்டிங்ல எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, என்டிஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி வெற்றி பெறுறது, தென் தமிழகத்தில் என்டிஏ வீக்கா இருக்கு, தென் தமிழகத்தில் எப்படி என்டிஏவை ஸ்ட்ராங் படுத்துறது அப்படின்னு இந்த டாபிக்ல எல்லாம் டிஸ்கஷன் நடந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்து யோசிச்சு தனியா மீட்டிங்கு, இந்த மீட்டிங்க்கு பேரு சிந்தனை மீட்டிங்கா, சிந்தனை மீட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மீட்டிங்கெல்லாம் வச்சு யோசிக்கிறதை விட சிம்பிளா அண்ணாமலையுடைய ரூட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா டெஃபினட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்டிஏவுக்கு சான்ஸ் இருக்கு. அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தி அண்ணாமலையை கேம்பெயின் பண்ண வச்சிங்கன்னா, அண்ணாமலை இப்போ லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாசமாக என்டிஏவே பயங்கர தொய்வா இருக்கு, சுணக்கமா இருக்கு, அதை மறுபடியும் மீட்டு கொண்டு வந்துருவாரு. அண்ணாமலைனால அது முடியும். இல்ல இந்த லாஸ்ட் ஒரு பத்து நாளா ஒரு செய்திகள் வருது பாருங்க, பாஜகவிலிருந்து ஓரம் கட்டப்படுகிறாரா அண்ணாமலை, மத்திய அமைச்சருடைய தலையீடு, இது மாதிரியான செய்தி. அடுத்து பாஜக இருக்கக்கூடியவங்களே சில நிர்வாகிகளே அண்ணாமலைக்கு எதிராக பேசுறது. கே பி ராமலிங்கம் பேசினார்ல, அதிகாரியாக இருந்துட்டு வந்தவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு பேசினாரு. kalyan raman, இவங்க பேசுறத உட்காந்து பாஜகவுடைய தமிழக தலைமை வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சுனாலாம் டெஃபினட்டா பாஜக தமிழகத்தில் வளராது, என்டிஏவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயிக்காது அப்படிங்கிறதான் உண்மைங்க. இதெல்லாம் காமன் பீப்புளுடைய கருத்து. அண்ணாமலைக்கு யாரெல்லாம் உட்காந்து பிரச்சனை கொடுக்குறாங்களோ கட்சிக்குள்ள இருந்து அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி கடந்து போகாதீங்க அப்படிங்கிறதான் nainar அவர்கள்ட்ட பாஜக தொண்டர்களுடைய வேண்டுகோளா இருக்கு. இதை பண்ணிட்டாலே டெஃபினட்டா களம் திமுகவா என்டிஏவா அப்படின்னு மறுபடியும் சூடாக ஆரம்பிச்சிடும். ஒண்ணு. ரெண்டாவது என்ன தெரியுமா? ரெண்டாவது மிக முக்கியமானது, தென் தமிழகத்தில் என்டிஏ உடைய பாரம்பரிய வாக்குகளை எப்படி ஒருங்கிணைக்கலாம் அப்படின்னு ஆலோசனை நடந்திருக்கு. தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்டிஏவை எப்படி ஸ்ட்ராங் படுத்த முடியும்? டிடிவி ஓபிஎஸ் மறுபடியும் உள்ள கொண்டு வாங்க, கூட்டணிக்குள்ள கொண்டு வாங்க. சசிகலா மூணு பேரையும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தா டெஃபினட்டா ஆட்டோமேட்டிக்கா என்டிஏ ஸ்ட்ராங் ஆயிரும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தனிப்பட்ட ஆசைக்காக இந்த மூணு பேரை கூட்டணியிலிருந்து வெளியேற்றுறது, கூட்டணிக்குள்ள வரவிடாம தடுக்கிறது டெஃபினட்டா கூட்டணியுடைய வெற்றியை தான் பாதிக்கும் அப்படிங்கிறது nainar அவர்களுக்கு புரியணும். ஏன்னா nainar அவர்களும் இபிஎஸ் அவர்களும் தான் நல்லா க்ளோஸா இருக்காங்க. nainar அவர்களுடைய வீட்டில் தனியாக இபிஎஸ் மற்றும் அதிமுக நிர்வாகிகளுக்கு விருந்தெல்லாம் nainar அவர்கள் ஏற்பாடு பண்றாரு. அந்த அளவுக்கு க்ளோஸா இருக்காங்க. அப்ப nainar அவர்கள் தான் இபிஎஸ் கிட்ட சொல்லி இது மாதிரி டிடிவி ஓபிஎஸ் கூட்டணிக்குள்ள நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறத பேசி வெற்றிகரமாக முடிச்சாலே தென் தமிழகத்தில் என்டிஏ ஸ்ட்ராங் ஆகும். இது ரெண்டாவது. மூணாவது என்ன தெரியுமா? ஏதாவது கட்சி நல்லா வளரணும், கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு யாராவது ஐடியா சொன்னா அவங்களுக்கு என்ன தெரியுமா லேபிள் ஒட்டுறது? வார் ரூம் அப்படிங்கிற லேபிள் ஒட்டுறது. அண்ணாமலையுடைய வார் ரூமு அப்படின்னு சொல்லி முத்திரை குத்துறது. சொன்ன விஷயத்தை பத்தி சிந்திக்கிறது கிடையாது, சொன்னவங்களை கார்னர் பண்றது. அண்ணாமலையுடைய கைக்கூலி, அண்ணாமலையுடைய வார் ரூமு அப்படின்னு சொல்லிட்டு மெயினான விஷயத்தை காதிலே வாங்காம கடந்து போயிடுறது. இது பாஜக பண்ணக்கூடிய பெரிய தப்பு. அதாவது வார் ரூம் அப்படின்னா புதுசாலாம் ஒன்றும் இல்லைங்க. அண்ணாமலையுடைய வார் ரூம் அப்படிங்கிறது யாரு தெரியுமா? அண்ணாமலை லாஸ்ட் ஃபோர் இயர்ஸா அவருடைய பிரஸ் மீட்டை பார்த்து, அவர் கட்சியை வளர்த்த விதத்தை பார்த்து, அவருடைய துணிச்சலான அதிரடியான மூவ்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்து பாஜகவுக்கு ஆதரவாக உள்ள வந்தாங்க பார்த்தீங்களா, தேசியத்தின் பக்கம் உள்ள வந்தாங்கல்ல, நுழைஞ்சாங்கல்ல, அவங்க தான் வார் ரூமு. என்னைக்காவது ஒரு நாள் தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வருமா அப்படின்னு ஆசையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வருஷ கணக்கா ஆசையோடையே வாழ்ந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒளியை கொடுத்தவர் அண்ணாமலை. நம்மளால முடியும், நம்ம ஆட்சிக்கு வர முடியும் அப்படிங்கிறதுக்கான பாதையை காட்டினவர் அண்ணாமலை. அதனாலதான் அண்ணாமலைக்கு நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் ஆனாங்க. ஸோ அவங்கெல்லாம் கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க சொல்லக்கூடிய சோகால்டு வார் ரூம் அப்படிங்கிறவங்க கட்சி நல்லா இருக்கணும், கட்சி தமிழகத்தில் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதனால அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அறிவுரைகளை வார் ரூம் கும்பல் அப்படின்னு சும்மா வெறுமனை கிண்டல் பண்ணிட்டு கடந்து போனா லாஸ் பிஜேபிக்கு என்டிஏவுக்கு தானே தவிர அவங்களுக்கு கிடையாது. இதை தமிழக பாஜகவுடைய தலைமை டெல்லி பாஜக மேலிடம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய வேண்டுகோளா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேஜர் மதன்குமார் இருக்கார்ல, அவர் ஒரு பதிவு போடுறாரு. எவ்வளவு வேகத்துல நோட்டாவிலிருந்து பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு கட்சி வளர்ந்துச்சோ அதே வேகத்துல பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து மறுபடியும் நோட்டாவை நோக்கி கட்சி தளர்ந்துக்கு இருக்கு, சரிவை சந்திச்சுக்கு இருக்கு அப்படின்னு மேஜர் மதன்குமார் பதிவு போட்டிருக்காரு. மேஜர் மதன்குமாரை வார் ரூம் அந்த வளையத்துக்குள்ள அடைக்க பாக்குறீங்களா? அவர் என்ன வார் ரூமை சேர்ந்தவரா? அப்ப இதுதான் கலை யதார்த்தம். அப்ப கலை யதார்த்தத்தை யாராவது ஒருத்தவங்க சொல்லும்போது வார் ரூம் இப்படிதான் பேசும் அப்படின்னு சொன்னா அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிறதுக்கு சமம். ஸோ இதுதான் சிந்தனை மீட்டிங்ல பேசியிருக்கணும். என்ன பேசினாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.